அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு, மகபிரத்துக்கு, ஆஃபியத்துக்கு, சலாமத்துக்கு. இன்றைக்கி என்ன பாடம் படிக்க போகிறோம்னா, எல்லோரும் நீங்கள் குரான் ஓதுறதுக்கு முந்தி உங்கள் குரானை என்ன செய்யணும்? என் சேனலை திறக்கிறதுக்கு முந்தி நீங்கள் உங்கள் குரானை கையில் எடுத்துக்கிறணும். அப்போ தான் நான் சொல்ல சொல்ல உங்கள் குரானில் உள்ள எழுத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது விளங்கும். அதனால் அதை புரிஞ்சுக்குங்க. சரி, இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு, மகபிரத்துக்கு, ஆஃபியத்துக்கு, சலாமத்துக்கு. சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முகமது யாரபி சல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ். ஓதுறதுக்கு முந்தி, சேனலை திறக்கிறதுக்கு முந்தி என்ன செய்யணும்? சலாத் சொல்லணும். சலாத் சொல்லிவிட்டு அல்லாட என்ன துவா செய்யணும்? யா அல்லாஹ், நான் வந்து உன்னுடைய கலாமை ஓதிக்கிற ஆசைப்பட்றேன். என்னுடைய மனசில் இது சைத்தான்லேருந்து எல்லா தீமையிலேருந்து என்னை பாதுகாத்து நானும் உன்னுடைய கலாமை ஓதணும். உன்னுடைய கலாமுடைய எல்லா நன்மையும் நான் உன்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சேனும். ரப்பி ஜிதினி இல்மா. அது சொல்ல தெரியல, என்ன கேட்க சொன்னேன்? அல்லாஹ் என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கணும். இப்போ நான் துவா செய்கிறேன் உங்களுக்காண்டி. யா அல்லாஹ், எனக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் நீ வந்து எப்படி ஆலிமா இருந்தியோ அந்த மாதிரி என்கிட்ட ஓதிக்கிற எல்லா மக்களுக்கும் உன்னுடைய மகா கருணையால், கிருபியால், ரஹமத்தால், பரக்கத்தால், குதிரத்தால், உன்னுடைய வல்லமையால், உன்னுடைய மென்மையால், உன்னுடைய ஹபீபுடைய ரஹமத்தால், பரக்கத்தால், நல்ல நற்குணத்தால், நூறால் எல்லா மக்களுக்கும் உன்னுடைய கிருபை செய்யலாம், ரஹமத் செய்யலாம், பரக்கத் செய்யலாம். அவங்க வந்து எனக்கு எப்படி ஆலிமா இருந்தியோ அந்த மாதிரி என்கிட்ட ஓதுக்கிற எல்லா மக்களுக்கும் யாரெல்லாம் என் சேனலை பார்த்து இந்த குரானை ஓதுறாங்களோ, இந்த நான் போடுற சேனலை பார்த்து ஓதுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் உன்னுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்க கிருபை செய்யலாம். அவங்களுக்கு ரப்பி ஜிதினி இல்மா கொடுத்துடலாம். கல்வி ஞானத்தை அதிகமாக்கி ரஹ்மானே, இப்லீஸ் ஆனந்த எல்லா தீமையிலிருந்து பாதுகாத்து அவங்க ஞாபகத்தோட பெரிய விருப்பத்தோட சந்தோஷத்தோட உன்னை உன் கலாமை ஓதுனல்லா. அவங்களுக்கு வந்து அந்த கலாமுடைய பரக்கத்து கபரிலையும் மகசரிலையும் துனியாவிலையும் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கியல்லா. எனக்கு எப்படி ஆலிம் இல்லாமல் எனக்கு ஓதி கொடுத்தியோ அந்த மாதிரி அவங்களுக்கும் ஓதி கொடுல்லா. நான் ஓதின பிறகு அவங்க ஓதுறத நீ வந்து உன்னுடைய கருணையால் பார்த்து அவங்களுக்கு புரியும்படி ஞாபகப்படுத்தி விளங்குறபடி கிருபை செய்யல்லா. யாரெல்லாம் யாரையும் என் சேனலை பார்க்குற யார் ஒருத்தரையும் நீ கைவிட்டு விடாத ரஹ்மானே. யாரெல்லாம் எந்த அறிவையும் நீ தான் கொடுத்துருக்க. அவங்களுக்கு எவ்வளோ நீ அறிவையும் ஞானத்தையும் கொடுத்தியோ அவங்க அதன்படி அமல் செய்யறக்குள்ள பாக்கியத்தை நீ கொடுத்துரு. ஆனால் அதன்படினாலும் சைத்தானந்து காப்பாற்றிடு. அவங்க வந்து ஓதிக்கிறணும். சரி, இன்ஷா அல்லாஹ்.
வாயிர தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரதி ஹஸனத்தன் வக்கினா அஸாபன்னார். எங்களுடைய துவாவை ஹபீபுடைய ரஹமத்தால் பரக்கத்தால் நூறால் ரஹமத் செய்யலா. ஆமீன் ஆமீன் ஆமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரதி ஹஸனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யாரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி வந்து துவா செஞ்சுட்டு என்ன செய்யணும்? நீங்கள் என் சேனலை பார்த்து ஓதிக்கிறணும். நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து அதன்படி தான் செய்யணும். ஆமாம், அப்படி நம்ம துவா செய்கிறோன்னா என்ன செய்வான்? சைத்தான் நம்மளை ஓத விட மாட்டான். அதனால் புரிஞ்சுக்குங்க. சரி, நம்ம போன வாரம் அலிபிலேருந்து தாலு ஜால் வரைக்கும் படித்தோம். இன்றைக்கி அந்த தாலை வச்சுருக்கேன். ஏன்னா நான் உங்களுக்கு எதுலேருந்துன்னு தெரியாது, தெரியும். நீங்கள் சேனலை எடுத்தீங்கன்னா அதில் வரும், யாருக்கும் வராமல் இருக்காது. ஆனால் நான் ஓதி கொடுத்ததுக்கும் இப்போ உங்களுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஏன் அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன், நான் உங்களுக்கு ஓதி கொடுத்துட்டா வீட்டுக்கு போய் வந்து ஓதி கொடுத்தேன்னா வீட்டுக்கு போயிடுவேன். ஒரு தடவை ரெண்டு தடவை தான் சொல்லித் தருவேன். அப்புறம் நீங்கள் வந்து அடுத்த நாள் தான் நீங்கள் என்கிட்ட கேட்க முடியும். சந்தேகமாக இருந்தாலும் எதுவும் விளங்காமல் இருந்தாலும் நீங்கள் கேட்க முடியும். இப்போ அல்லாஹ் வந்து உங்களுக்கு என்ன செய்யிருக்கான்? ரொம்ப பரக்கத்தை ரஹமத்தும் செஞ்சுருக்கான், இலகுவாக்கி வச்சுருக்கான். அதனால நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு எதுவும் விளங்கலைன்னா என் சேனலை பார்த்து உடனே போட்டு உடனே பார்த்து உடனே ஓதலாம், தெரிஞ்சுக்கிடலாம். அதனால் நீங்கள் வந்து இப்போ உள்ளவங்க ரொம்ப பரக்கத்தானவங்க, ரஹமத்தானவங்க, ரொம்ப என்ன சொல்கிறது, லக்கி உள்ளவங்க. சரி, நான் போன வாரம் என்ன ஓதுறேன்னா தாலை பற்றி சொல்லியிருந்தேன். தால் சவர் தா, தால் சேரு தி, தால் பேசுது. அப்புறம் ஜால், ஜால் சவர் ஜா, ஜால் சேரு ஜி, ஜால் பேசு, இது வரைக்கும் சொல்லி நிறுத்தியிருந்தேன். சரி, அது அப்புறம் இன்றைக்கி என்ன பாடம்னா ரே, ரே சபர் ரா. ரேக்கு மேலே சபர் இருந்தால் சபர்னா என்ன? மேலே கொடுந்தா சபரு, கீழே கொடுந்தா என்னது? சேரு. சேருன்னா எப்படி? மழை காலத்தில் தண்ணி மழை பெஞ்சிட்டு சேறு என்ன செய்யும்? கீழே இருக்கும். அப்புறம் சேருனா கீழே உள்ள கோடுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? சேரு. மேலே வந்து சபரு, அது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறணும்? சபரான பிள்ளைய நம்ம என்ன செய்வோம்? தலைக்கு மேலே தூக்கி வச்சுட்டு ஆடுவோம். அப்போ சபருனா என்ன ஆக்கிக்குவோம்? மேலே தான் இருக்கும். ஞாபகம் வச்சுக்கிறோங்க, மறந்துட்டாலும் நான் சொல்லித்தரேன். அப்புறம் சேரு, சேர் வந்து மழை காலத்தில் கீழே இருக்கும், அந்த கோட்டுக்கு பேர் சேரு. இப்படி சுழிச்சிருந்தா பேச்சு, பேச்சுன்னு ஞாபகம் வரும்னு நினச்சிக்கணும். நம்ம வீட்டு பிள்ளைங்க நல்லா பேசுகிறாங்க, இல்லைன்னா அந்த அம்மா நல்லா பேசுகிறா, இந்த பேச்சுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறோங்க. சரி, இதுக்கு மேலெல்லாம் யாரும் எந்த ஆளையுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இப்படி சாப்பிட்ற நான் மேலே வச்சுக்கிறேனோ, சரி நான் மழை தண்ணி கீழே இருக்கும், சுழிச்சிருந்தா பேசி, இப்படிலாம் எந்த ஆளையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இன்ஷால்லா நான் அடித்து சொல்கிறேன், எந்த ஆளையும் இப்படி சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு வந்து அந்த அறிவை அல்லாஹ் என்ன செஞ்சான், ஞானத்தை கொடுத்தான். கொடுத்தனால தான் நான் எங்கள் ஊரையே ராமநாதபுரம் ஜில்லாவையே நான் ஓதி வச்சேன். என்கிட்ட ஓதுனவங்க எத்தனை பேர் ஓதுனாங்க இன்ஷால்லா. அதனால் ரே சபர் ரா, ரே சேரு ரி, ரே பேசு ரு, அப்புறம் ஜே. இந்த ரேயும் ஜேயும் ஒரே வடிவமாக வரும். ஆனால் நொக்கத்துக்கு புள்ளி வச்சுட்டா அது ஜேயாக மாறிடும். ரேக்கு புள்ளி வச்சா ஜேயாக மாறிடும். ஜேக்கு புள்ளி எடுத்துட்டா ரேயாக மாறிடும். ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அப்புறம் ஜே சபர் ஜா, ஜே சேர் ஜி, ஜே பேசு ஜு. ஜே சபர் ஜா, ஜே சேர் ஜி, ஜே பேசு ஜு. மாதிரி சொல்லித்தரேன். ரே சபர் ரா, ரே சேரு ரி, ரே பேசு ரு. ஜே சபர் ஜா, ஜே சேரு ஜி, ஜே பேசு ஜு. சபர் வச்சா ஜேக்கு சபர் வச்சா ஜே சபர் ஜா, ஜே ஜே. இந்த இங்கிலீஷில் ஜெட் வரும், அந்த மாதிரி சொல்லணும். ஜே ஜே சேரு ஜி, ஜே பேசு ஜு. மறுபடியும் சொல்லித்தரேன். ரே சபர் ரா, ரே சேரு ரி, ரே பேசு ரு, ஜே சபர் ஜா, ஜே சேரு ஜி, ஜே பேசு ஜு. வரிசையாக படிக்கக்கூடாது. நீங்கள் எப்படி படிக்கணும்? ரே பேசு ரு, அப்புறம் ரே சபர் ரா, அப்புறம் ரே சேரு ரி, அப்புறம் ரே சேரு ரி, ரே சபர் ரா, ரே பேசு ரு, அப்படி படிக்கணும். அதனால என்ன செய்யக்கூடாது? வரிசையாக படித்தோம்னா அது என்ன ஆகும்? அது என்ன சொல்லுவோம்? குருட்டு பாடமாயிரும். சேர் அழிஞ்சிருக்கு. அதனால் என்ன செய்யக்கூடாது? வரிசையாக படிக்கக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணும்? மாற்றி தான் படிக்கணும். அதனால் என்ன செய்யணும்? ரே சபர் ரா படிச்சுட்டு ரே பேசு ரூக்கு வரணும். ரே பேசு ரூ வந்துட்டு ரே ரே சேரு டி படுக்கணும். ரே சேரு ஜி சேரு சேரு அழிஞ்சிருக்கு. அதனால் எப்படி படிக்கணும்? ஜே சபர் ரா, ஜே சேரு ஜி, ஜே பேசு ஜு. என்ன செய்யணும்? நீங்கள் மாற்றி படிக்கணும். எப்படி மாற்றி படிக்கணும்? ஜே பேசு ஜு, ஜே சேரு ஜி, ஜே சபர் ஜா, அப்படி படிக்கணும். சரி, இப்போ அடுத்தது சீனம். கையும் காலெல்லாம் ஆடு எனக்கு. சரி, சீனுக்கு படிக்கிறோம். சீன் சபர் சா, சீன் சேரு சி, சீன் பேசு சு. மறுபடி எப்படி மாற்றி படிக்கணும்? சீன் பேசு சு, சீன் சேரு சி, சீன் சபர் சா, மாற்றி படிக்கணும். சீன் சேரு சி, சீன் பேசு சு, சீன் சபர் சா. அப்புறம் இது ஷீமு. ஷீமு புஷ்பம் அப்படி சொல்கிறோம்ல, ஷீமு. சீனுக்கு சிரிக்கிற மாதிரி சீனு வரும். ஷீமுக்கு ரெண்டு உதடும் ஒட்டு ஷீமு. ஷீம் சபர் ஷா, ஷீம் சேரு சி, ஷீம் பேசு சு. மாற்றி படிக்கும்போது சீம் பேசு சு, ஷீன் சபர் சா, சீன் சேரு சி, அப்படி படிக்கணும். மறுபடியும் சீன் பேசு சு, சீன் சேரு சி, சீன் சபர் சா, சீன் சபர் சா, சீன் பேசு சு, சீன் சேரு சி, சீன் சபர் ஷா, ஷீம் சேரு சி, ஷீம் பேசு சு. சரி, இதெல்லாம் சின்ன வார்த்தை தான், ஈஸியான வார்த்தை தான். அதனால் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. திரும்ப குரான் எடுத்து என்ன செய்யணும்? மறுபடியும் மறுபடியும் ஓதி பாருங்கள். சரி, போதும். ஏன் அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன வார்த்தைகள் தான். இது ரொம்ப திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு நமக்கு அவசியம் இல்லை. சரி, இன்ஷா அல்லாஹ். அப்புறம் என்ன செய்யணும்னா, ஓதும்போது என்ன செய்யணும்? சலா சொல்லி எல்லாரும் துவா செஞ்சுட்டு ஓதுங்க. அப்புறம் ஓதும்போது இந்த நான் சொன்ன குரானை காட்டியிருக்கேன், இந்த குரான் கூட இந்த இருக்குது, அந்த குரானை தான் நீங்கள் வாங்கி வச்சு ஓதணும். அப்போ தான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஓதிக்கிற முடியும். நீங்கள் வேறு எசன்ஸ் குரான்லாம் வாங்கினா அது எனக்கு பொறுப்பு இல்லை. சரி, அப்போ இன்றைக்கி என்ன செய்வோம்? அதோட முடிப்போம் இன்ஷால்லா. நான் வந்து சில காரணங்களால் ஊருக்கு போயிருந்தேன், அதனால தான் போன வாரம் பேச முடியல. என்னை எல்லோரும் மன்னிச்சுக்குங்க. சரி, வாங்க. காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. என்ன நடக்குதுன்னு இன்றைக்கி வரைக்கும் ஒன்றுமே தெரியல. அந்த ரஹமான் தான் இறக்கம் காட்டணும். அல்ல அந்த ரஹமா இறக்கங்காட்டி ரசூலா துவா கண்டு போரை நிறுத்தி கொடுக்கணும் கேளுங்க. எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நான் துவா செய்கிறேன். எல்லாருக்குன்னா என்ன, எல்லா நேரமும் நான் வந்து உங்கள்கிட்ட பேசும்போது இப்போ கூட உங்கள் அல்லா பற்றி தான் நான் பேசுகிறேன். அந்த மாதிரி எந்த நேரம் வந்து நான் துனியா பற்றி பேச மாட்டேன். என்கிட்ட யாரும் என் ரூமுக்கு வரமாட்டாங்க, வந்தாலும் நான் பேச மாட்டேன். அல்லாவுடைய வணக்கத்தில் தான் இருப்பேன். அப்படி ஒவ்வொரு நேரமும் நான் துவா செய்யும்போது எனக்கு துவா செய்ய சொன்னவங்க, என் சேனல் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, டைப் பண்ணுங்க, லைக் பண்ணுறவங்க, சதக்கா செஞ்சவங்க, அப்படி எல்லாருக்கும் கேட்குறேன். அது மாதிரி எனக்காண்டி நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். எனக்காண்டி என்ன கேட்க சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். நான் நிமிர்ந்து நடக்கணும், காபாவை தரிசிக்கணும், அவ்வளோதான் என்னுடைய ஆசை. அதுதான் என்னுடைய மரணத்தை அல்லாஹ் நபியின் ஊரில் ஆக்கிடுவாயாக நான் கேட்குறேன். ஆனால் மரணத்தை கேட்கக்கூடாது, ஆனாலும் நபியின் ஊரில் கேட்கலான்னு சொல்லி அந்த ஒரு கிதாபில் படித்தேன், அதனால் கேட்குறேன். சரி, துவா செய்யுங்க. ஆமீன். அப்புறம் நம்ம எல்லாருக்கும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவமத்தை பணிம்பையும் ஞாபக சக்தியும் அழகான பொறுமையும் அந்த ரஹமா ரசூல்லா துவார் கண்டு நமக்கு கபுல் செய்யட்டும். ஆமீன். வாயிர தபானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்புறம் நோன்பு வைக்கிறவங்க இன்றைக்கி புதன்கிழமை, நாளைக்கு நோன்பு வைங்க. வியாழக்கிழமை வச்சா விடிஞ்சா வெள்ளி, அப்புறம் சனி, அப்புறம் ஞாயிறு. ஞாயிற்றுக்கிழமை விடிஞ்சால் நமக்கு என்ன வந்துடும்? மெகராஜ் இரவு வந்துடும். அந்த ஒரு நோன்பு வச்சா நம்ம சொர்க்கத்தை பார்க்காம நம்மளை என்ன செய்ய மாட்டானா அல்லாஹ், நம்ம ரூகையே வாங்க மாட்டானா. அவ்வளோ பெரிய ரஹமத்தான பரக்கத்தான இந்த மாதம் இந்த நாள் ரசூலாவே செஞ்சாங்கன்னா நம்மளாம் ஏமாத்துறோம். அதனால் கேளுங்க. அப்புறம் அல்லாஹ் வர்ற நோன்பை நாங்கள் பாதுகாத்துட்டு காத்துக்கிட்டு இருக்கோம், நீ எங்களுக்காண்டி கிருபை செய்யலான்னு கேளுங்க. நான் சாட்டில் பேசியிருக்கேன், அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு, மகபிரத்துக்கு, ஆஃபியத்துக்கு, சலாமத்துக்கு. சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மதி யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.